மேடம் வணக்கம். இன்னைக்கு வந்து மாவட்ட அளவில் வந்து கலைத்திருவிழாக்கு வந்துறீங்க, பசங்களை அழைச்சிட்டு வந்துறீங்க. என்ன படிக்கிறாங்க, எந்த school madam?
A P S Kanjanagaram sir, Mayiladuthurai block, அது டிஸ்ட்ரிக்ட்டு. நாலாவது பசங்களும் அஞ்சாவது பசங்களும் வந்திருக்காங்க சார்.
ஓகே, என்ன என்ன ப- செஞ்சாங்க?
பரதநாட்டியத்தில் டிஸ்ட்ரிக்ட் லெவல் காம்படிஷனுக்காக வந்திருக்கோம்.
ஓ, டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இப்போ முடிச்சுட்டு போறீங்க.
ஆமாம்.
ஓகே ஆ மேடம் நீங்கள் சொல்லுங்க மேடம். கலைத்திருவிழா பற்றி ரெண்டு வார்த்தை.
அதே பாரத மாதா பாரத மாதா உதவி தொடக்கம்.
மைக்கை மைக்கை மை கலைத்திருவிழா பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
இந்த கலைத்திருவிழா ரொம்ப அருமையாக ஸ்கூல் லெவலு, அடுத்தது ஒன்றிய இது குருவல மைய லெவலு, அடுத்தது ஒன்றிய லெவல், அடுத்தது மாவட்ட லெவல்னு கொண்டு வந்திருக்கிறாங்க. பசங்க ரொம்ப பசங்களோட திறமையெல்லாம் வெளிக்கொணர்ற வகையில் ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த போட்டிக்காக நாங்கள் இப்போ மாவட்ட லெவலில் வின் பண்ண கஞ்சநகரம் பள்ளி மாணவர்களுக்காக இந்த பள்ளிக்கு வந்திருக்கோம். நல்லபடியாக இங்கே இந்த பரதநாட்டியம் டான்ஸ் முடிஞ்சிருச்சு.
ஆ சொல்லுங்க மேடம்.
நான் கஞ்சநகரம் ஸ்கூலில் இப்போ இது ஸ்டூடெண்ட்டை கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன். என்னுடைய பொண்ணு தான் இவ. டான்ஸ் முடிச்சிட்டு போகிறேங்க. பரவாயில்ல, கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சருங்க கஞ்சநகரம் ஸ்கூலில் ரொம்ப ஹெல்ப் எடுத்து பிள்ளைங்களுக்காக ரொம்ப அவங்க இது பண்ணி இந்த அளவுக்கு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் கொண்டு வந்திருக்காங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு எங்கள் ஸ்கூலு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வந்தது. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
இங்க பா,
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோயில் பிளாக்ல இருந்து வந்திருக்கோம்.
பேசுறீங்க.
என்னுடைய புனித அந்தோனியார் தொடக்கப்பள்ளி பிள்ளாவடந்தை. இந்த பொண்ணு வந்து பேர் வந்து சுதந்திரா தேவி, செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா. வண்ணந்திட்டுதல்ல ஒன்றிய அளவில் ஃபர்ஸ்ட் வந்தா இப்போ டிஸ்ட்ரிக்ட் அளவுக்கு கூட்டு வந்திருக்கிறோம். எங்களுக்கு வந்து பேரண்ட்டு எல்லா கவர்மெண்ட் எல்லாமே நல்லா ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இங்கே அந்த நிகழ்ச்சி ஏற்பாடும் மிக சிறப்பாக அமைஞ்சது.
என் பேரு ஆர் தாரணி.
ம்
பாரத மாதா உதவி தொடக்கப்பள்ளி, கஞ்சாநகரம். நான் ஃபோ Fourth standard.
என்ன கிளாஸ் படிக்கிறீங்க? Okay, next அடுத்த குரூப்.
என் பேர் ரித்திகா. நான் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். க- பாரத மாதா உதவி தொடக்கப்பள்ளி, கஞ்சாநகரம். என் பேர் நித்யஸ்ரீ. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். பள்ளி பெயர் பாரத மாதா உதவி தொடக்கப்பள்ளி, கஞ்சாநகரம். என் பேர் லிபினா ஏஞ்சல். நான் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். எங்கள் ஸ்கூல் பேர் பாரத மாதா உதவி தொடக்கப்பள்ளி, கஞ்சாநகரம்.
சாப்பாடு சொல்லுமா, பேர் சொல்லு,
என் பேர் சுகந்தா தேவி. நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
என்ன படிக்கிறீங்க
எங்கள் எங்கள் ஊர் பேர் புனித அந்தோணியார் தொடக்கப்பள்ளி, பிள்ளாவடந்தை.
மேடம்? இப்போ மாவட்ட அளவுக்கு கலைத்திருவிழாக்கு வந்திருக்கீங்க, ஆஹ் ப- பிள்ளைய அழைச்சிட்டு வந்திருக்கீங்க. என்ன ஸ்கூல்லேருந்து வரீங்க மேடம்?
சிவானந்தா உதவி பெறும் நடுநிலைப்பள்ளி மாதானம் சார்.
ஆ ஆஹ் என்னம்மா என்ன ப்ரோக்ராம் பண்ணீங்க?
Bharatanatyam.
Bharatanatyam பண்ணீங்க. பேர் என்ன கிளாஸ்மா?
Harsini, seventh class.
இப்போ மேடம், இந்த கலைத்திருவிழா வந்து இப்போ பள்ளி பிள்ளைங்களுக்கு எப்படி எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குது, அதை பற்றி ஏதாவது சொல்லலாமா?
அவங்களுடைய திறமையை வெளிப்படுத்துகிற அளவுக்கு நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்குங்க சார்.
ஆ ரைட்.
எத்தனை பேரால அதை வெளிப்படுத்த வாய்ப்பு இல்லாமல் இருக்கும்.
ம்
அதுக்கு ஒரு வாய்ப்பு கவர்மெண்ட் கொடுத்துருக்குங்க சார்.
ம்
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஹரிணி. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் கணபதி தேசிய நடுநிலைப் பள்ளி, குத்தாலம். கதை சொல்லப் போகிறேன், கதை சொல்லப் போகிறேன். நெகிழிப்பை பற்றி கதை சொல்லப் போகிறேன். பெருங்காற்றில் வீசியது. காற்றில் குப்பைகள் அங்கும் இங்கும் பறந்தனர். நெகிழிப்பை ஒன்று வெகு தூரம் பறந்தனர். அசதியில் தூங்கிவிட்டது. சற்று நேரம் கழிச்சு கண்முழிச்சு பார்த்தது. கண்ணுக்கு நெகிழிப்பே தெரியவில்லை. உருண்டு சென்று தேடத் தொடங்கியது. எங்கே போகிறாய் நீ என்று துணிப்பை கேட்டது. என் உறவினர்களை தேடப் போகிறேன் என்று சொன்னது நெகிழிப்பை. யாரது குரல் கேட்டது. பளபளக்கும் பை நான், பகட்டான பை நான், மக்காத பை நான், மக்கள் விரும்பும் பை நான் என்று பாடியது. நீயா நீ எங்களுக்கு வேண்டாம், கிளம்பு கிளம்பு. நான் அழகாக இருக்கிறேன், பளபளப்பாக இருக்கிறேன், மக்களுக்கு பயன்படுகாக இருக்கிறேன். ஏன் வேண்டாம் இருக்கிறீர்கள்? உன்னால் நீர்வளம் போச்சு, நிலவளம் போச்சு, காற்றும் கெட்டு போச்சு, ஆயுளங்கும் குறைஞ்சு போச்சு. என்னால் இத்தனை தீமைகளா? நான் இருந்து பயனில்லை. அதனால் பறந்து சென்று மறைந்தது நெகிழிப்பை. நெகிழிக்கு பதிலாக சீக்கிரம் மக்கக்கூடிய துணிப்பை, காகிதப்பை, சணல் பை இவைகளை பயன்படுத்துதல் எதிர்கால சங்கதிகளான எண்களை நோயின்றி பூமியில் வாழ இவர்களின் கதையை கேட்ட அனைவருக்கும் நன்றி.
மேடம் வணக்கம். இப்போ மாவட்ட அளவில் கலைத்திருவிழாவுக்கு வந்துறீங்க, பசங்களை அழைச்சிட்டு எந்த ஸ்கூல்லேருந்து வரீங்க, என்ன ப்ரோக்ராம் பண்ணாங்க?
வணக்கம் சார். என் பெயர் திருமதி எஸ் ஹேமா. நான் இடைநிலை ஆசிரியையாக பணியாற்றி வருகிறேன். டிஇஎல்சி அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி பெருந்தோட்டத்தில் சீர்காழி ஒன்றியத்திலிருந்து வந்திருக்கோம் சார். எங்களோட பள்ளி மாணவர்கள் வந்து அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்கள் சார். ஆனால் இந்த வாட்டி தமிழக அரசு வந்து முதல் முறையாக அரசு உதவி பெறும் பள்ளிக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் பள்ளி மாணவர்கள் வந்து ஆஹ் வெறும் புத்தகம் பாடம் மட்டும் நம்பி இருந்தாங்க சார். பாடத்தை தாண்டி என்னென்னலாம் பண்ணணும், என்னென்னலாம் படிக்கணும், என்னென்னலாம் அவங்க வாழ்க்கைக்கு தேவையானது அப்படின்றத இந்த கலை நிகழ்ச்சி மூலமா அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. எங்களோட பள்ளி மாணவர்கள் வந்து ஐந்து போட்டியில வந்து முதல் பரிசு பெற்று வாங்கி அவங்க இந்த போட்டியில பங்கு பெற்றார்கள் சார். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நன்றி, வணக்கம் சார்.
ஆ இப்போ கலைத்திருவிழா வந்து எந்த அளவுக்கு நீங்கள் சொல்லுங்க. இப்போ உங்களுக்கு கலைத்திருவிழா நடத்திட்டு இருக்காங்க, பேரண்ட் தானே நீங்கள்? சொல்லு. இப்போ வந்து இப்போ பசங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு மோட்டிவேஷனாக இருக்குது, ஸ்கூலில் வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க உங்களுக்கு சொல்லுங்க.
ஸ்கூல்ல கண்டிப்பா நல்ல முறையா படிச்சு கொடுக்குறாங்க. நல்லா பிள்ளைங்களுக்கு பேச்சு திறமை எங்க ஸ்கூல்ல பண்ணி கொடுக்குறாங்கன்னு சொல்றேன் சார்.
இப்போ பிள்ளை வந்து இப்போ கலைத்திருவிழா வந்து உங்கள் பையனா அது என்னப்பா பண்ணீங்க?
ஆமா சார். சொல்லு.
ஆ பேசுனீங்களா?
பேசுங்க சார்.
என்ன எதை பத்தி பேசுனீங்க?
பிளாஸ்டிக்
பிளாஸ்டிக் பத்தி பேசுனீங்க. சொல்லுங்க, உங்க பேரு, என்ன கிளாஸ் அப்படிங்கறது அங்க பார்த்து அப்படி சொல்லுங்க. மைக் அப்படிங்க, மைக் அப்படிங்க, எல்லாத்தையும் அப்படியே கொடுங்க சொல்லிட்டு.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எஸ் ஷெர்லின். நான் ஐந்தாம் வகுப்பு டிஎல்சி தொடக்கப்பள்ளி பெருந்தோட்டத்தில் படிக்கிறேன்.
அடுத்து நீங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எம் தீக்ஷனா. நான் டிஇஎல்சி தொடக்கப்பள்ளி பெருந்தோட்டத்தில் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஐ மகிஷா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆர் ரக்ஷனா. நான் டிஇஎல்சி தொடக்கப்பள்ளி பெருந்தோட்டத்தில் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கே சாரிகா. நான் டிஇஎல்சி தொடக்கப்பள்ளி பெருந்தோட்டத்தில் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆர் பானுஸ்ரீ. நான் டி ஐந்தாம் வகுப்பு. நான் டிஇஎல்சி தொடக்கப்பள்ளி பெருந்தோட்டத்தில் படிக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கே சுவின்ஷா. நான் டிஇஎல்சி தொடக்கப்பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.
ஆ
அனைவருக்கும் இந்த பி விஷ்ணுவின் அன்பு வணக்கங்கள். நான் டிஇஎல்சி தொடக்கப்பள்ளி பெருந்தோட்டத்தில் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். வணக்கம் மக்களே. ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி டீ கடைக்கு போனா கண்ணாடி டம்ளர்ல தானே டீ காப்பி குடிப்போம். ஆனா மக்களே, இப்ப பிளாஸ்டிக் கப்ல தானே டீ காப்பி குடிக்கிறோம். இது நல்ல செயலா சொல்லுங்களேன்? இது நம்மளோட அறியாம தானே. இதை பயன்படுத்துவதால மெல்ல மெல்ல சாவரம் என்பது நமக்கு தெரியல. பாருங்களேன், பிளாஸ்டிக் கப்ல டீ காப்பி குடிப்பது என்பது ஒரே சமயத்துல பன்னெண்டு சிகரெட் புகைப்பதற்கு சமமாமே. நம்ம இங்க எடுத்து நம்ம சுற்றுச்சூழலை இங்க எடுத்து இதை பயன்படுத்தணுமா என்ன? ஆகையால் இதனை தவிர்த்து நலமோடு வாழ வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு நிமிஷம் மக்களே, என்னோட தோஸ்து உங்கள்கிட்ட பேசணுமா? அனைவருக்கும் வணக்கம். நான் தான் யமனின் தூதனான பிளாஸ்டிக் பாட்டில் வந்திருக்கிறேன். இந்த தலைமுறைக்கு என்னை நேரில் பார்க்கும் பாக்கியமும் என்னோடு பழகும் வாய்ப்பும் கிடைத்திருக்கிறது. என்னோட ரூல்ஸ் தான் உங்களுக்கு தெரியுமே. என்னை பார்த்தாலே மரணம் நிச்சயம். ஆனால் நீங்கள் என்னோடு பழகுகிறீர்கள். ஹ ஹ ஹ, என்ன நடக்க போதோ? ஆம், மனித வாழ்க்கையில் இரண்டர கலந்து விட்டேன். ஒரு லிட்டர் பிளாஸ்டிக் பாட்டில் குடிநீரில் இரண்டு புள்ளி நான்கு லட்சம் பிளாஸ்டிக் துகள்கள் இருப்பதாகவும் ஆராய்ச்சியாளர்களும் கூறுகின்றன. என்னை பயன்படுத்தினால் நான் உங்க ரத்த ஓட்டத்தில் நுழைந்து உங்களின் உறுப்புகளை பாதித்து விடுவேன். தொப்புள் கொடி வழியாக கருவில் இருக்கும் குழந்தையின் உடலுக்கும் செல்வேன். ஆகையால் உங்களுக்கு ஒரு ஃப்ரீ அட்வைஸ், என்னை பயன்படுத்தாமல் மண்பாண்டங்களையும் சில்வர் பாட்டிலும் தண்ணீரை அடைத்து வைத்து பயன்படுத்துங்கள். கேட்டா கேளுங்க, கேட்காட்டி போங்க. உங்க வாழ்க்கை உங்க கையில்.
எம் தவிர
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம். சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு. என் பெயர் சாரோகிதா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். என் பள்ளியின் பெயர் ஸ்ரீ குருஞான சம்பந்தர் மிஷன் கணபதி தேசிய நல்நிலைப்பள்ளி குத்தாலம். நான் மெல்லிசை பாடல் பாட வந்துள்ளேன். மண்ணில் வாழும் மனிதர்களே, மரங்களை காப்போம் வாருங்களே. மரங்களும் வளங்களும் இயற்கையவள் அள்ளி தந்த சீதனங்கள். பூவுக்குள் சொரியும் மகரந்தத்தை வண்டுகள் காயாய் மாற்றிடுதே. எத்தனை அற்புதம் இயற்கையிலே, இதனை காத்திட வேண்டாமோ? மலைகளுள் தோன்றிய நதி மகளும் பசுமையை கொடுத்தால் நமக்கெல்லாம். நதிகளின் முகங்களின் அச்சுகளை நாமே கலப்பது சரிதானோ? வெள்ளம் வருகுது ஒரு பக்கம், வேளாண்மை கருகுது மறுபக்கம். சமநிலை தவறும் பருவத்தினால் சங்கடம் வருமே எப்போதும். காற்றும் நீரும் மாசுபட்டால் காலம் முழுவது துன்பம் வரும். இயற்கையை நாமே அழித்து விட்டால் இன்பங்கள் அழிந்திடும் மானிடரே.
மேடம் வணக்கம். இன்னைக்கு மாவட்ட அளவில் நடக்க கலை திருவிழாவுக்கு அழைச்சிட்டு வந்துறீங்க, பிள்ளைங்க அழைச்சிட்டு வந்துறீங்க. எந்த ஸ்கூல்ல இருந்து வரீங்க சொல்லலாமா? சொல்லுங்க.
குத்தாலம் ஒன்றியம் ஏவி அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளியிலேருந்து வந்திருக்கிறோம். இந்த கலைத்திருவிழா வந்து ரொம்ப நல்லா இருக்கு. பசங்களுடைய தனித்திறமையை வந்து வெளிப்படுத்துறதுக்காக நம்மளது அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு நல்ல திருவிழா தான் இது. அவங்க படிப்புல மட்டும் கவனம் செலுத்தாம மற்ற திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கிறது. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
சொல்லுங்க மேடம். நீங்க.
ஸ்ரீ சரஸ்வதி வித்யாலயம் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி பெருஞ்சேரி. எங்கள் மாணவன் களிமண் பொம்மை செய்தல் களிமண் பொம்மை செய்து அது அந்த இது போட்டியில் கலந்துக்கிட்டான். நமது அரசுக்கு நன்றி. மாணவர்களின் தனித்திறமையை இதை வந்து வெளிப்படுத்து வெளிப்படுத்துகிறேன்.
மேடம் சொல்லுங்க, எந்த ஸ்கூலு என்னன்னு சொல்லுங்க.
கொள்ளிடம் ஒன்றியம் கடவாசல் ஸ்ரீ ராமகிருபா உதவி பெறும் நடுநிலைப் பள்ளியிலேருந்து வந்திருக்கோம். எங்க மாணவர்கள் வந்து ஒருத்தர் டிராயிங் பண்ணினாரு, அடுத்து தேசபக்தி பாடல் ஒண்ணு, திருக்குறள் ஒப்புவித்தல் அப்படின்னு சொல்லி மூன்று விதமான போட்டிகள்ல ஆஹ் ஒன்றிய அளவுல தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்னைக்கு மாவட்ட அளவுல வந்து கலந்துக்கிட்டாங்க. ஒவ்வொரு மாணவருக்குள்ளேயும் படிப்பை தாண்டி ஆஹ் அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்திறமை உண்டு. அந்த தனித்திறமையை கொண்டு வரும் விதமாக இந்த கலைத்திருவிழா தொடர்ந்து நடத்தப்பட்டுட்டு இருக்கு. இது திரும்பவும் நிறைய எல்லா வருடங்களும் இது நடந்த நடந்து நிறைய மாணவர்களுக்கு வாய்ப்பு கிடைச்சு அடுத்தடுத்த நிலை மாணவர்கள் படிப்பு மட்டும் இல்லாம இந்த தனித்திறமையும் அவங்க வளர்த்துக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பா இருக்கு.
நன்றி.
போட்டியும் ஒன்றிய அளவில் தேர்ந்தெடுக்கப்பட்டு மாவட்ட அளவில் இப்போதைக்கு வந்திருக்கிறோம். அப்புறம் கதை ரைம்ஸ் பாட்டு பாடல், அப்புறம் தேசபக்தி பாடல்ல நம்ம தம்பி வந்திருக்காங்க. அனைவருக்கும் நன்றி.
சக்தி ஸ்ரீ ஐந்தாம் வகுப்பு ஸ்ரீ ராமகிருபா உதவி பெறும் நடுநிலைப் பள்ளி, கடவாசல், கொள்ளிடம் ஒன்றியம். தேசபக்தி பாடல். தாய்நாட்டு மக்களுக்கு இன்றுதான் நல்ல நாள், பாரினில் வெற்றி மனம் கொண்ட நாள் நல்ல நாள். தாய்நாட்டு மக்களுக்கு இன்றுதான் நல்ல நாள், பாரினில் வெற்றி மனம் கொண்ட நாள் நல்ல நாள். நம் வாழ்வில் வந்துதித்த சுதந்திரமே, பாரினில் பட்டொளி வீசும் கோடி அழகே, என்னாலும் தேசம் இது நேசமே. தாய்நாட்டு மக்களுக்கு இன்றுதான் நல்ல நாள், பாரினில் வெற்றி மனம் கொண்ட நாள் நல்ல நாள். அந்நியர் ஆட்சி செய்த கோலம் என்ன, அடிமைத்தனம் கற்று தந்த பாடம் என்ன, சுதந்திர வேற்கையோடு தேடி வந்தோம், தாய்நாடு என்பதில் நாம் பெருமை கொள்வோம். வெஞ்சிறையில் விழுந்து மடிந்து விடுதலையை வாழ்வாக்கினோம், சக்கடையில் நொந்து வெந்து இன்பத்தை நாம் பெற்றோம். அகிம்சையால் கிடைத்தது வரமே வரமே, தியாகத்தால் கிடைத்தது தவமே தவமே. என்னாலும் தேசம் இது நேசமே. தாய்நாட்டு மக்களுக்கு இன்றுதான் நல்ல நாள், பாரினில் வெற்றி மனம் கொண்ட நாள் நல்ல நாள். நம் வாழ்வில் வந்துதித்த சுதந்திரமே.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சு ஹர்ஷாதரன். நான் தேசபக்தி பாடல் பாட வந்துள்ளேன். நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நீங்கள் எல்லாம் சொற்பனம் தானோ, பல தோற்ற மயக்கங்களோ, சொற்பனம் தானோ, பல தோற்ற மயக்கங்களோ, கற்பதுவே கேட்பதுவே கருதுவதே, நீங்கள் எல்லாம் அற்பமாயைகளோ, உம்முள்ளாழ்ந்த பொருள் இல்லையோ, அற்பமாயைகளோ, உம்முள்ளாழ்ந்த பொருள் இல்லையோ.
மேடம் வணக்கம். இப்போ வந்து இன்னைக்கு வந்து மா ஒன்றிய லெவலில் முடிச்சு இப்போ மாவட்ட அளவுக்கு குழந்தைங்களை கொண்டு வந்திருக்கீங்க. சொல்லுங்க, க- கல்வி திருவிழா பத்தி சொல்லுங்க.
சார், நாங்கள் குத்தாலம் ஒன்றியம் மாதிரிமங்கலம் உதவி பெறும் தொடக்கப்பள்ளிலேருந்து வந்திருக்கோம். நான் ஐந்து முதல் பரிசு பெற்று நாங்கள் வந்திருக்கோம். பரதநாட்டியம், மாறுவேட போட்டி, வண்ணம் தீட்டுதல், ஓவிய போட்டி, பேச்சு போட்டிக்காக வந்திருக்கோம். நாங்கள் மிக சிறப்பாக பிள்ளைங்களாம் செய்கிறாங்க. ஆசிரியர் பெருமக்கள் ரொம்ப உழைச்சிருக்காங்க. அவங்களோட திறமைகள் வெளிப்படுற மாதிரி ஒவ்வொரு குழந்தைகளோட திறமையும் பார்க்கும்போது மெய் சிலிர்க்க வைக்குது சார். நிஜமாலுமே ரொம்ப நல்லா பண்ணுறாங்க குழந்தைங்க, நல்லா எஃபர்ட் எடுத்திருக்காங்க. தமிழக அரசு எல்லா குழந்தைகளையும் நல்லா ஊக்குவிக்கிறாங்க. எங்களுடைய குழந்தைகளோட திறமைகள் வெளிவரது வந்து பெற்றோர் பார்க்குற போது அவங்களுக்கு ரொம்ப பெருமிதம் அடைகிறாங்க. ஒவ்வொரு பெற்றோர்களும் அந்த யூடியூப் நிகழ்ச்சியை பார்த்துட்டு என் பிள்ளைங்களா இப்படி செய்யறாங்கன்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியப்பட வைக்கிறாங்க. வாய்ப்பளித்த தமிழக அரசுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
மைக் பிடிங்க, அப்படியே சொல்லுங்க.
ஷருபா, நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். பிரதீஷா, நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். மிதுலா, நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். ஹனிஷா, நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். ஹன்சிகா, நான் ஃபோர்த் படிக்கிறேன். ஜீவஸ்ரீ, நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். கவின், நான் நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். சாய், இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். என் பெயர் தேவதட்சன், நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் மரத்தை பற்றியும் மரத்தின் நண்பன் மழையை பற்றியும் கூற வந்துள்ளேன். ஏய் மானிடா, நீ என்னை வெட்டி வீழ்த்து விட்டு நண்பன் மழை அழைத்தால் அவன் வரமாட்டான். வெயில் உன்னை வாட்டிய போது நான் உனக்கு நிழல் தந்தேனே, உன்னை மறந்து விட்டாயா? காலை பொழுதில் இளங்காற்றாய், பகல் பொழுதில் மிதமான காற்று, மாலை பொழுதில் ஆனந்த காற்றாய், அதிகாலை பொழுதில் குளிர் காற்று வீசினேனே, நீ ஏன் என்னை வெட்டினாய்? நீ என்னை வெட்டினால் நண்பன் மழை தேடி நான் மீண்டும் வளர்க்கிறேன். ஆனால் நீ என்னை அடியுடன் வெட்டி அடிக்க. நண்பன் மழை அழைக்க மகிழ்ச்சியாக ஒரு பாடல் பாடுவோமா? வானத்திலே திருவி வழக்கமான உருவிழா, இடி இடிக்கும் மேளங்கள், இறங்கி வரும் தாளங்கள், மின்னலொரு நாட்டியம், மேடை வான மண்டபம், தூறலொரு தோரணம், தூய மழை காரணம், எட்டு திசை காற்றிலும் ஏற வெள்ளமாகும், தெருவு எல்லாம் வெள்ளமே, திண்ணைவரம் செல்லுமே, பால் மது வெற்றி, பறவை கூட குடிக்குது, தலை மட்டும் ஆடுமே, தண்ணீரிலே ஆடுமே, அகன்ற வெடி வேடிக்கை ஆடு தென் கிளி வளர்த்தேன் பறந்து விட்டது, அணில் வளர்த்தேன் ஓடி, மரம் வளர்த்தேன் ஏற்கனவே வந்து விட்டது என அப்துல் கலாம் ஐயா கூறியுள்ளாரே. நீயாவது விழித்துக்கொள், மரம் வளர்ப்போம், மழை பெறும், நாட்டை செழிக்கும். நன்றி, வணக்கம்.